குட்டச்சி, ஏய் எங்கடி இருக்க?
தூங்கி எழுந்ததும் ஆரம்பிச்சிட்டாரா?
ஏய் குட்டச்சி.
ஆ, இந்த பால்கனியில தான் இருக்கேன். ஏன் சத்தம் போடுறீங்க?
ஓய், இங்க என்ன பண்ற?
ம், பாம்புக்கு பால் ஊத்திக்கிட்டு இருந்தேன். கேள்வியை பாரு.
என்னது, பாம்புக்கு பால் ஊத்துனியா? அப்போ எனக்கு?
இங்க விடுங்க. என்னது இது காலையிலேயே?
ஓய், காதல் பண்றதுக்கு காலை மாலை இரவு பகல் நேரமே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் காதல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஆ, உங்களுக்கு வேலை இல்லைன்னா வருவீங்க, உங்களுக்கு வேலை இருந்துச்சுன்னா கண்டுக்கவே மாட்டீங்க.
ஏண்டி, என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாதிரி நான் உங்ககிட்ட நடந்திருக்கனா? நீயே சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசாதடி. காலையில ரொம்ப ரொமான்டிக் மூடோட வந்திருக்கேன், எதையும் ஸ்பாயில் பண்ணிடாத. இவ்வளவு அழகா எப்படி பிறந்த?
என்ன ஏன் கேட்குறீங்க? என் அம்மாவை தான் கேட்கணும்.
ஏண்டி, நீயே இவ்வளவு அழகா இருக்க, அப்ப என் மாமியார் எவ்வளவு அழகா இருந்திருப்பாங்க.
என்ன பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கா? பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, ஒன்றும் சரியில்லை பிள்ளையே.
ஓய், நான் எப்பவும் போலதான் பேசுறேன், சரியா? என்னன்னு தெரியல, என் பொண்டாட்டி நேத்துல இருந்து ரொம்ப கோமாவே இருக்கா. எப்படி இவ்வளவு சமாதானப்படுத்துறது? ஒருவேளை புருஷங்களை நம்மளை கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லி கோவமா இருக்கியா?
எனக்கு என்ன கோவம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க. உங்களுக்கு எதுவும் வேணும்னா கேளுங்க.
ஏய், என்ன பிரச்சனை உனக்கு? சொல்ல போறியா இல்ல?
சொல்ல முடியாது. என்னடா பண்ணுவ?
என்னடி சொன்ன? என்னடா பண்ணுவியா? இந்த வாயில இருந்து தானே டானு வந்தது. இன்னைக்கு உனக்கு என்ன பனிஷ்மெண்ட்னு மட்டும் பாரு.
அப்படி தாண்டா சொல்லுவேன்.
ஏய் ஏய் ஏய்,
என்ன ஏய்? ஆ என்ன? ஆமா, நேற்று நைட்டு நான் தூங்குனதுக்கு அப்புறம் சார் என்ன பண்ணீங்க?
நான் என்னடி பண்ண?
எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டீங்களா?
ஏய், நான் எதுவும் பண்ணலையே. நேத்து மொபைல் கூட நான் ஆஃப் பண்ணிட்டு தான் தூங்கினேன்.
அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல வரல.
வேற என்னடி?
எவ்வளோ தைரியம் இருந்தா என்னை விட்டு தள்ளி படுத்திருப்பீங்க.
தள்ளி படுத்தனா? ஏய், இதுக்காடி காலையில இருந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிற?
ஆமா, அதுக்கு தான். அப்போ நான் எதுக்காக கோவமா இருக்கேன்னு கூட உங்களுக்கு தெரியலல்ல?
உன்னாதானடி தெரியும். எல்லாத்துக்கும் கோவப்பட்டா என்னடி நான் பண்ணுவேன்? நீ கோவக்காரி, என்னடி உனக்கு? ம் சரி, நைட்டு உன்னை விட்டு தள்ளி படுத்துட்டேன், தப்பு தான். வாயேன், இப்ப வேணா நான் ஃப்ரீயா தானே இருக்கேன், ரெண்டு பேரும் ஒன்னா கட்டி பிடிச்சிட்டு தூங்கலாம்.
என்ன கொழுப்பா?
ஆமாடி பொண்டாட்டி, நீ வந்து சமைச்ச நாள்ல இருந்து நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கொழுப்பு கொஞ்சம் கூடி போன மாதிரி தான் இருக்கு. எவ்வளவோ எக்ஸசைஸ் பண்ணி பாக்குறேன், குறையவே மாட்டேங்குது. உன்னால ஏறி போன கொழுப்பு உன்னாலதான் குறையும்னு நினைக்கிறேன். நீ சம்மதிச்சா ம் நான் ரெடி.
என்ன என்ன நான் சம்மதிச்சா நீங்க ரெடி?
இல்லடி, கொழுப்பை குறைக்கிறதுக்கு நம்ம ஒரு பத்து வாட்டி உன்னைய தூக்குனேன்னா என் கொழுப்பு தானா குறைஞ்சிரும்.
ம் ம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. வராரு பேசுறதுக்கு இப்பதான். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்க கையில என் தலை வச்சு தூங்கினாதான் எனக்கு தூக்கம் வரும். என்னைக்காவது நான் உங்க நெஞ்சு மேல தூங்காம இருந்திருக்கனா?
ஆமாடி பொண்டாட்டி, இருந்தது இல்லதான். ஆனா நேத்து கொஞ்சம் எனக்கு ரொம்ப டயர்டா இருந்ததா, அதனால தான் தள்ளி படுத்தேன்.
ஓ அப்படியா? சரி சரி, இருக்கட்டும். இனிமே எனக்கும் டயர்டா இருக்கும், என்கிட்ட வராதீங்க, என் பக்கத்துல வந்து படுக்காதீங்க.
என்னடி அநியாயம் இதெல்லாம், மன்னிச்சிருடி.
நீங்க பண்ண தப்புக்கு இதுதான் தண்டனை, மன்னிப்பே கிடையாது.
எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியும். உன்னை சும்மா பேச விட்டுக்கிட்டே இருந்தா நீ சரிப்பட்டு வர மாட்டடி. பேசுற வாய்க்கு முதல்ல பூட்டு போடணும்.
ஆ, போடுவீங்க போடுவீங்க. இன்னும்னா நல்ல பெரிய திண்டுகளை போட்டா பார்த்து வாங்கி போடுங்க.
அதெல்லாம் எதுக்கு?
வரவே.
ஓய், மாமா இருக்கும்போது அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத. உன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு நச்சுன்னு ஒண்ணு கொடுத்தா போதும். அதுக்கு பிறகு நீ பொம்மையா மாறிடுவ. அப்புறம் நான் கீ கொடுத்தாதான் நீ கை கால அசிப்பியே.
ஆ, அப்படிதான் நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கீங்களோ? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
ஓகே, இப்போ அசையாம என் கண்ணை பாரு. கண்ணை மட்டும் நீ சிமிட்டிட்ட அவ்வளவுதான்.
என்ன அவ்வளோதான்?
கண்ணை பாருடி முதல்ல. ஏய் குட்டச்சி, அப்படியே என் கிட்ட வா.
ம்
வாடி, மாமா கூப்பிடுறல, பக்கத்துல வா.
ம்
வரமாட்டியா? நல்லா என் கண்ணை உத்து பாரு.
ஐயா போங்க.
ஏய் ஏன் இங்க பாரு.
ஆஹா, நான் பார்க்க மாட்டேன்.
எதுக்கு அப்படி வைக்கப்படுற?
ம்ஹும், எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு.
மாமா கிட்ட என்னடி கூச்சம்? ஏய், நீ என்னை எப்படி கொல்ற தெரியுமா? உன்னை பாக்குற ஒவ்வொரு நிமிஷமும் நான் செத்து பழைக்கிறேன்டி. எப்படிடி, எப்படி உன்னால இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க முடியுது? நீ வர்றதுக்கு முன்னாடி இந்த வீடு, என் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருந்துச்சு தெரியுமாடி? நீ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சதும் இந்த வீடே ஒரு சொர்க்கம் மாதிரி ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் நான் உன்னோட அன்பால ரெக்க கட்டி வானத்துல பறக்கிறேன்டி. குட்டச்சி, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிரு. கிட்ட பேசாம மட்டும் இருக்காத. உனக்கு என் மேல கோவம் இருந்தா நாலு அடி கூட அடிச்சுக்கோடி.
அப்படியா? அடிச்சா தாங்கிப்பீங்களா?
தாராளமா.
அப்ப இனிமே அடி வாங்குறதுக்கு உங்களை நல்லா தயார்படுத்திக்கோங்க.
நிஜமா அடிச்சிருவியா?
நிஜமா அடிப்பேன். ஏ, விடுங்க.
இல்ல, என் செல்லத்தை நான் தூக்கிக்கிட்டு தான் போவேன்.
ஐயோ விடுங்க.
வாடி பேசாம. நீ தானடி ஃபீல் பண்ண, நைட்டு தூங்கும் பொழுது நீ என் கையில தலை வச்சு தூங்கல, என் நெஞ்சு மேல படுத்து தூங்கலன்னு. அப்போ அதெல்லாம் நான் சரி பண்ணணும் இல்லையா?
இதுக்காக
ஆ, இப்ப போய் தூங்கலாம்.
இந்த பகல் இது.
பகலா இருந்தா என்ன, ராத்திரியா இருந்தா என்ன, எல்லா நேரமும் ஒண்ணுதான். என் பொண்டாட்டி என் பக்கத்துல இருந்தா கால நேரமெல்லாம் கணக்கே கிடையாது. எனக்கு தேவைப்பட்டா நேரத்தை கூட கடவுள்கிட்ட நான் கடனா கேட்பேன்.
ஐயடா, ம் ரொம்ப வழி இது தொடச்சுக்கோங்க.
ம், தொடச்சு விடுறது.
வாங்க, எனக்கு கூச்சமா இருக்கு.
என்னடி ஆவுன்னா கூச்சப்பட்டு தலையை கீழே போட்டுக்கிற? அப்புறம் ஆரம்பிக்கலாமா?
என்ன என்ன ஆரம்பிக்கலாமா?
என்ன ஆரம்பிக்க போறேன்னு உனக்கு தெரியல.
எதுவும் ஆரம்பிக்க வேணாம்.
எனக்கு வேணும்.
எங்க எங்க விடுங்க.
நீ முகத்தை திருப்புறத பார்த்தா வேற எதுக்கோ நான் உன்னைய கூப்பிட்டு போற மாதிரி இல்ல பேசுறேன். இங்க பாரு, நீயா வந்து என் கூட சேரும் வர நான் உன் விருப்பம் இல்லாம உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். புரிஞ்சுதா புரியலையா?
ம்
அழகு குட்டச்சி, அப்படியே உன்னை கடிச்சு தின்னலாம் போல வருது.
ஐயா சாமி, நீங்க செஞ்சாலும் செய்வீங்க, ஆளை விடுங்க.
ஏய் ஏய் பொறுமையா போ, ஓடி எங்கேயும் விழுந்துட்டா அப்புறம் நான் தான் தூக்கணும். ஏய் கனி, என் அம்மாவை நான் போட்டோல தான் பார்த்திருக்கேன். ஆனா அவங்க உண்மையா இப்ப உயிரோட இருந்திருந்தாங்கன்னா உன்ன மாதிரியே தான் என்னை பார்த்திருந்திருப்பாங்க. ஆரம்பத்துல நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருந்தாலும் நீ அதெல்லாம் எதையுமே பொருட்படுத்தாம இப்போ என் மேல எவ்வளவு அக்கறையா இருக்க. உன்னை மாதிரி ஒருத்தி கிடைக்கதான் ஆண்டவன் எனக்கு எல்லா உறவும் இல்லாம பண்ணிட்டான் போல. நீ ஒருத்தி இருந்தா போதும், எனக்கு வேற யாரும் தேவையில்லடி கனி. இருக்க போறது கொஞ்ச நாளா இருந்தாலும் உன் கூட நான் சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறேன். யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்கவும் மாட்டேன், எதுக்காகவும் நான் உன்னை விட்டுட்டு போகவும் மாட்டேன். எனக்கு எல்லாமே நீ மட்டும்தான். உனக்காக நான் எதையும் இழக்க தயாரா இருக்கேன். அது போல உனக்கு எதுவும் ஒண்ணுன்னா நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் கனி.
அம்மா வெளியே கிளம்பிட்டேன், என்னமோ வாங்கணும்னு சொல்லிங்கண்ணே, சீக்கிரம் பணம் கொண்டு வாங்க.
ஏண்டா சுகர் மாத்திரை வேணும்னு கேட்டேன், வேற என்ன வாங்கிட்டு வர சொன்ன?
சரிம்மா வாங்கிட்டு வரேன், பணத்தை கொடுங்க.
ஏண்டா ஒரு நூறு ரூபா வாங்கிட்டு இல்லையாடா, அவ்வளவு கணக்கா பணம் கேக்குற?
அதெல்லாம் என்கிட்ட இருக்கு, அது என் செலவுக்கு தான் இருக்கு. இங்க மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கீங்களா, அதுக்கு பணம் கொடுங்க.
ஏண்டா ஒரு பெத்த ஆத்தாளுக்கு ஒரு மாத்திரை வாங்கி கொடுக்க முடியாதா? இப்பவே நீ இவ்வளவு கணக்கு பாக்குற, நீ கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கிட்டா என்னடா பண்ணுவ?
கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கிட்டேன்னா அவ்வளவுதான், உனக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் பாத்துக்க.
ஏன்டா உனக்கு ஆத்தா மேல இவ்வளவு வஞ்சனை? அட பாவி பயல, ஆத்தாவுக்கு காலம் முழுக்க நீ தான் உட்கார வச்சு கஞ்சி ஊத்துவன்னு நான் நினைச்சுக்கிட்டு கிடக்குறேன். ஆனா நீ என்னடா இதெல்லாம்?
ஆ ஆமா ஆமா, நான் உனக்கு காலம் முழுக்க உட்கார வச்சு கஞ்சி ஊத்துறேன் பாரு. ஏன்னா நீ அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை தானே எனக்கு தேடி வச்சிருக்க.
ஆ உடனே வந்துருவான். இப்ப அந்த கண்மணிக்கு என்ன குறைச்சலாம்? நல்லா தானே இருக்கா?
நல்லா இருந்துட்டா மட்டும் போதுமே. விஷம் விஷம். நீ வேணா பாரு, கல்யாணத்துக்கு பிறகு அவ உன்னை ஓட ஓட துரத்துறாளா இல்லையான்னு பாரு. அப்புறம் மவனே உன் பொண்டாட்டி என்னை அடிக்கிறா குத்துறா கொல்றான்னு சொல்லி என்கிட்ட வந்தா யார்தான் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி விட்டுருவேன்.
அட பாவி சண்டாளா, இப்படியெல்லாம் நீ நினப்பு வச்சிருக்கியாடா?
பரவாயில்ல, அன்னைக்கு நீயும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் செத்துருவேன்டா இருந்தாலும் சொல்லி மிரட்டினேன் என்ன?
பாவண்டா அந்த பொண்ணு, அவளுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரியே கண்ணை கசக்கிக்கிட்டு நின்னா. அத சரி விடு, அந்த கனிமொழி தான் உன்னைய விட்டுட்டு போயிட்டா. அவளை மாதிரியே இவ இருக்காளே, இவளை உனக்கு கட்டி வச்சா நீ அவளை மறந்துட்டு இவ கூட சந்தோஷமா வாழ்வேன்னு நினைச்சேன். ஆனா உனக்கு பிடிக்கல. ஏண்டா அக்காவும் தங்கச்சியும் பாக்குறதுக்கு ஒத்த சடையா ஒரே மாதிரியே தான் இருக்காளுவ, உனக்கு ஏன்டா இவ்வளவு பிடிக்க மாட்டேங்குதே?
ம், ஒத்த சடையா ஒரே மாதிரியே இருந்தாலும் மனசு வேற வேற மாதிரி தானே இருக்கு. சும்மா அதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு என்னை டென்ஷன் பண்ணாத.
ஏண்டா அந்த புள்ள கனி நல்லா இருக்காளா? அவ புருஷன் நல்லா பாத்துக்கிறானா இல்லையா? இங்கேயே காணாம போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தே, அதுக்கப்புறம் அவளை பத்தி எதுவும் பேசல.
அம்மா, அவ இப்ப சந்தோஷமா தான் இருக்கா. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கம்மா. அவளை நான் கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அந்த அளவுக்கு அவளை நான் பாத்துக்குவேனா என்னன்னு தெரியாது. ஆனா இப்ப வீரா அவளை கையில வச்சு தாங்குறாமா.
சரிடா, ஏதோ நல்லா இருந்தா சரிதான். அதை பத்திலாம் எதையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு நிக்காத. இந்த கண்மணியை சீக்கிரம் கல்யாணம் பண்ற வழியை பாரு. ஆ
பண்ணதானே போறேன். பண்ணதுக்கு அப்புறம் தான் அவ சோயரப்போ உனக்கு தெரிய போகுது. இப்ப ஏதோ அம்மா அம்மான்னு உனக்கு சிஞ்சாக்க கொட்டுறதால அவளை பத்தி உனக்கு முழுசா தெரியல. யாராவது ரெண்டு பேரும் ஒன்னா நின்று பேசிக்கிட்டு இருந்தா போதுமே, உடனே வந்துருவாளே பஞ்சாயத்து பண்றதுக்கு. எங்க இன்னும் ஆளை காணோம்?
தெரியலடா, காலையில இருந்து எங்கே போனுச்சு. அந்த பிள்ளைய தான் மருந்து வாங்கிட்டு வர சொன்னேன். எங்கே போறமா வர வரும்போது வாங்கிட்டு வரேன்னுச்சு. எங்க போகுது எங்க வருதுன்னு ஒன்னும் சொல்ல மாட்டேங்குது.
ஆ, இப்பவே நோனாட்டம் சொல்றீங்க. நோனாட்டம் உனக்கு வேணும் நல்லா. காலை சுத்தின பாம்பு கடிக்காமல விடும். நீ நல்லா வாங்குவடியே.
இவனுக்கு என்னைய சொல்ல இல்லைன்னா தூக்கமே வராது. போடா,
போற போற இல்ல உன் புருஷன் கொடுக்குற காசெல்லாம் முடிச்சு முடிச்சு வச்சிருக்கல. நூறு ரூபா கொடுத்தா என்ன குறைஞ்சா விடுவேன்?
ஆத்தாளுக்கு செய்யறதுக்கு யோசிக்காத போ.
அது மட்டும் போதுமா இல்ல வேற எதுவும் வேணுமா?
திங்கிறதுக்கு பண்டம் எதுவும் இல்லடா, வாங்கிட்டு வா.
உன் மூத்த மாமன் போறேன் தினமும் வேலைக்கு அவங்ககிட்ட சொல்லி அனுப்புறது. அது நல்ல மேனிசா ஆபீஸுக்கு கிளம்பி போயிட்டு சும்மா ஜாலியா தானே வரான்.
இல்ல அவன் ஆபீஸுக்கு போறான், நீ வீட்டுல வெட்டியா தானடா இருக்க. வாங்கிட்டு வந்து கூட, அதெல்லாம் ஒன்னும் குறைஞ்சிட மாட்டேன். இப்ப என்ன செய்ய போற? கல்யாணத்துக்கு போற எங்களுக்கு என்னென்ன செய்ய போறியா என்ன?
ஆவுன்னா இதையே சொல்லி மழுப்பிடு.
என்ன ஸ்ரேயா, எப்படி இருக்க? உன்னை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியே தெரியல. கண்மணி, என்ன கிண்டல் பண்றியா? <laughs> கண்டுபிடிச்சிட்டியா? அப்புறம் உன் பாய் பெஸ்டி வீரா அவன் எப்படி இருக்கான்? கண்மணி, என்ன ரொம்ப டென்ஷன் பண்ற கண்மணி. சரி ஓகே ஓகே, ஃபீல் பண்ணாத. இப்போதைக்கு நீயும் நானும் ஒரே இடத்துல தான் இருக்கோம். வீரா உன்னையும் ஏமாத்திருக்கான், என்னையும் ஏமாத்திருக்கான். அவனை பழி வாங்குறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. ஏய் என்ன சும்மா நடிக்காத. கனிமொழி உன் தங்கச்சி தானே, அப்புறம் என்ன வீராவை பழி வாங்க போற? ஆமா, கனிமொழி என் தங்கச்சி தான். பட் அந்த அரகண்ட் வீராவுக்கு அவளை ஏன் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? அவனுக்கு இந்த கல்யாணம், குழந்தை பெத்துக்கிறது இதுலலாம் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லை. முக்கியமா அவன் பொண்ணுங்களை அவனுடைய ஆசைக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணிக்குவான். ஆனா இப்ப இருக்கிற வீரா அந்த மாதிரி எல்லாம் இல்லையே. உன் தங்கச்சி வந்ததுக்கு அப்புறம் அவன் தலைகீழா மாறிட்டான். உன் தங்கச்சி என் லைஃபை எவ்வளவு ஸ்பாயில் பண்ணிட்டா தெரியுமா? ஆனா இப்போ அவளும் அந்த வீராவும் எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க. அதை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே உன் தங்கச்சி ஏதாவது பண்ணணும்னு தோணுது. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, ரொம்ப கோவப்படாத. அவசரம் என்னைக்குமே அழிவை மட்டும்தான் கொடுக்கும். பொறுமையா காத்திருந்து செஞ்சாதான் எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். நான் எதுக்கு இப்போ உன்னை வர சொல்லியிருக்கனா, கனியும் வீராவும் ஒன்று சேரவே கூடாது. அதுக்காக நாம ஏதாவது ஒன்று பண்ணியாகணும். அது உன்னால மட்டும்தான் இப்ப முடியும். அப்ப எதுக்கு உன் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச? இடியட்! நான் அவளை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு காரணமே வேற. நீ இருக்க என் தங்கச்சியை கொடுமைப்படுத்துவ, அவளை வாழ்க்கைய வாழவே விட மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா அவ வந்த ரெண்டு நாள்லயே நீ அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்ட. ஆனா ஒன்னும் வெளியே வரல. உன் தங்கச்சி தான் அந்த வீராவுக்கு என்னென்னமோ பண்ணி என்ன வெளியே அனுப்பிட்டா. வெளியே அனுப்பிட்டா? நீ அப்படியே கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு வந்துருவியா? பணமா? நான் அதெல்லாம் எதுவும் வாங்கல. என்ன பேசுற? சும்மா நிறுத்து. உனக்கு வீரா எவ்வளவு பணம் கொடுத்தான், என்ன சொல்லி உன்னை வெளியே அனுப்புனா எல்லாமே எனக்கு தெரியும். இன்ச் பை இன்ச்சா வீராவையும் கனியும் வாட்ச் பண்றது தான் என் வேலையே. சோ என்கிட்ட உன் பொய்யெல்லாம் செல்லுபடியாகாது. இங்க பாரு ஸ்ரேயா, நான் சொல்றதை நல்லா கேளு. உன் லைஃப்ல செட்டில் ஆக நான் ஒரு நல்ல ஐடியா கொடுக்குறேன். இதை மட்டும் கரெக்டா நீ பண்ணிட்டா போதும். கனியும் வாழ வெட்டி ஆகிடுவா, நீயும் வீரா கூட சேர்ந்து வாழ்வ. ஏய், அதெல்லாம் எப்பவும் நடக்காது. வீரா அப்படியெல்லாம் என்னைக்கும் பண்ண மாட்டான். ம், முட்டாள். இப்ப மட்டும் நான் சொல்றதை நீ அதை மாதிரியே கேட்டு நடந்தனா அவனால உன்னை வேணான்னு சொல்ல முடியாது. புரியுதா? என்ன எதுவும் பிரச்சனையில மாட்டி விட மாட்டல. உன் வாழ்க்கைக்காக நான் பேசிட்டு இருக்க, பிரச்சனையில மாட்ட போறேன்னு பயப்படுறியே. உன்னை நம்புறேன். வீரா கூட சேர்ந்து வாழணும்லாம் அவசியம் கிடையாது. அவகிட்ட இருந்து பல்கா ஒரு அமௌண்ட் கிடைச்சா மட்டும் போதும். நிச்சயம் கிடைக்கும், நீ கவலைப்படாத. நீ நினைச்சதை விட அதிகமாவே கிடைக்கும். புரியுதா?
கண்மணி, இவை இவை இங்க என்ன பண்றா? பக்கத்துல அந்த ஸ்ரேயா மாதிரி இல்ல தெரியுது. ரெண்டு சகுனிகளும் சேர்ந்துகிட்டு என்ன திட்டம் போடுதுங்கன்னு தெரியலையே. இந்த கண்மணி அடங்கவே மாட்டாப்பல. இவளை விட்டு வைக்கிறது முதல்ல தப்பு. இப்படியே போய் அவளை செவ்வளே நாலு விடலாமா? இல்ல கலை, அவசரப்படாத. அவசரப்பட்டா அவ என்ன திட்டம் போட்டிருக்கான்னு தெரியாது. முட்டாள்தனமா இப்ப எதுவும் பண்ணிட்டாதடா. இருக்கட்டும், இவளோட ஆட்டத்துக்கெல்லாம் நான் பாரு ஒரு முடிவு கட்டனா இல்லையான்னு பாரு. இவகிட்டலாம் கோவப்பட்டா இவ அடக்காப்படாத மாதிரி திமிர் பிடிச்சு அழுகிதான் நிப்பா. இவளெல்லாம் அன்பால அடக்கணும்.
ஸ்ரேயா, அப்ப நான் சொன்னதெல்லாம் உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து என்ன பண்றதுன்னு நான் உனக்கு கால் பண்ணி சொல்றேன், ஓகேவா? ரொம்ப தாமதப்படுத்தாத. எல்லாத்தையும் சீக்கிரம் செஞ்சு முடிச்சிட்டு குட் நியூஸோட என்ன வந்து பாரு. கண்மணி, நான் கூட உன்னை எதுமோ நினைச்சிட்டேன். ஆனா நீ எனக்காக ஹெல்ப் பண்றேன்னு தெரிஞ்சதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்மணி. ஏய், உனக்காக ஹெல்ப்லாம் ஒன்றும் பண்ணல. அந்த கனிமொழியும் வாழக்கூடாது, அந்த வீராவும் வாழவே கூடாது. அதுக்காக தான் உன்னைய நான் தூதா அனுப்புறேன், புரியுதா? முடிஞ்ச அந்த வீராவோட மொத்த சொத்தையும் நீ ஆட்டையை போட பாரு.
அட்ட மூதேவிகளா, மொத்த சொத்தையும் ஆட்டையை போட பாக்குறீங்களா? நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காதடி.
ஆமா, உனக்கும் அந்த கருவா பையனுக்கும் கல்யாணமாமே கேள்விப்பட்டேன். அவனா ஒரு ஆளு, நீ உன் ரேஞ்சுக்கு அவன்கிட்ட போய் தொங்கிக்கிட்டு நிக்கிறியா கல்யாணம் பண்ணிக்கோனே? இந்த கலை கருவா என்ன சொல்றியா?
ஏண்டி கருவா பையில நானு தெரிய முடியும். இந்த கருவா பையிலோட வேலையெல்லாம் இருடி, இனிமே தெரிய முடியும் உனக்கு.
ம், அவனெல்லாம் சும்மா ஒப்புக்கு சப்பானதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவன் இருந்தா என்னமோ ராமர் சீதையை காப்பாத்தின அனுமன் மாதிரி அந்த கனியும் வீராவையும் ஒண்ணு சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பான். ம், அதுவே நமக்கு புருஷனா இருந்தா நான் சொல்றபடிக்கெல்லாம் கேட்டு நடப்போம்ல, அதுக்காக தான்.
இந்த கொம்மால உன்னை என் ஆளை பார்த்தே அடப்பட்டுட்டேன்டி. ஆனா நீ எப்படிப்பட்ட ராட்சசனு இப்பதான் தெரியுது எனக்கு.
சரி சரி, அவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்தே இருந்துக்கோ, ஓகேவா? அவன் கிடக்குறான் சுண்டக்கா பையன், அவனாலெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது.
சுண்டக்கா பயலா, உன் மண்டியை உடைக்காம விட மாட்டேன்டி. மங்கம்மா இருக்கடி உனக்கு மவள.
சரி, வந்து ரொம்ப நேரம் ஆகுது, யாரும் பார்த்தா பிரச்சனை ஆயிடும். எதுவும் ஒண்ணுன்னா கால் பண்றேன், ஓகேவா? ம், சீக்கிரம் எல்லாம் நல்லபடியா முடிக்கணும், புரியுதா? நாளைக்கு நான் எங்க போகணும்னு சொல்றேன், அங்க போ. உனக்கு தேவையானதெல்லாம் அவங்களே செஞ்சு கொடுப்பாங்க. ம், ஓகே. இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகும்ல? ஏய், டூ இயர்ஸ் நீயும் வீராவும் ஒண்ணா இருந்திருக்கீங்க, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ஓகே கண்மணி, ஓகே, எனக்கு புரியுது. சரி கிளம்பு.
லா லா லா
ஆ க- கலை, நீ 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 எப்போ எப்போ இங்க வ- வந்த? சொல்லுங்க, எப்போ வந்தீங்க? நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்காம தானடி நானும் வந்தேங்க. ஆனா வந்த பிறகுதான் தெரியுது என் கண்ணுக்குட்டியோட லட்சணம்.
ஐ, என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
புரியாது செல்லக்குட்டி, உனக்கு ஒன்னும் புரியாது. சரி வா வீட்டுக்கு போலாம். லேட்டு நைட் ஆயிடுச்சுல்ல, இப்படி பொம்பளை பிள்ளை வெளியிலலாம் சுத்தக்கூடாது. திருட்டு பைய பார்த்தா அப்புறம் ஏதாவது இட கூடமாயிடும்.
ஆ ஆ சரி கலை, நானும் எப்படிடா தனியா வீட்டுக்கு போறதுன்னு ரொம்ப பயந்துகிட்டு தான் இங்க இருந்தேன். அப்புறம் ஒரு பொண்ணு வந்தாலா அவகிட்ட அ, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு நின்னேன்.
அப்படி அடி சொல்லும். அப்ப அவ யாருன்னு உனக்கு தெரியாது, நீ யாருன்னு அவளுக்கு தெரியாது இல்ல?
ஆமா, அந்த பொண்ணு ஏதோ வழி கேட்டு வந்துச்சு. அப்புறம் நான் அப்படியே பேச ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறது வரைக்கும் சொல்லிட்டேன்.
மொத்தத்தையும் சொல்லிட்டியா? ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா என்னையும் காமிச்சிருப்பல்ல. இதுதான் நான் கட்டிக்க போற கருவா பையனு.
செல்லோ, என்ன இப்படி பேசுற? நீ என் கருப்பட்டி முட்டாயிடி. பரவ பையன் இப்படி எல்லாம் சொல்லாத, என் மனசு ரொம்ப வலிக்குது.
வலிக்க முடிய வலிக்கும், உனக்கு மனசு மட்டுமா வலிக்கும்?
அப்புறம் யாருமே இல்ல, நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கோம்.
ஆ, அதுக்காக என்ன பண்ணணும்?
இல்ல, பக்கத்துல ஏதோ ஹோட்டல் இருந்தா சாப்பிட்டுட்டு போலாம்னு சொன்னேன்.
தீனி பண்டாரம், சோறு வாங்கி தரணுமா? சோறு உன்னையெல்லாம் பட்டினி பட்டு கொன்னா கூட அந்த பாவம் தீராதுடி எனக்கு.
ஏய் கலை, எப்படா நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம்?
கல்யாணம் தானே, அதெல்லாம் எப்போ எப்படி நடக்குமோ அப்ப நடக்கும், புரியுதா? இப்ப பா போலாம்.
ம் சரி.
ஏ கலை, இவளை இப்படியே விடக்கூடாதுடா. இவளுக்கு அன்புனா என்ன, பாசம்னா என்ன, ஒருத்தவங்க வாழ்க்கையை வீணடிச்சா அதோட வலி என்னன்னு இவளுக்கு புரிய வைக்கணும். அவன் கனி ஒரு ஈயர்புக்கு கூட துரோகம் பண்ண மாட்டா. நான் கூட பிறந்த அக்காவே அவ வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறா. இன்னொருத்தவங்களோட வழி என்னன்னு உனக்கு நான் புரிய வைக்கிறேன்டி. இனிமேலும் கல்யாணத்தை தள்ளி போடக்கூடாது. போற வழியிலே எங்கேயாவது கோயில் இருந்தா இவ கழுத்துல முதல்ல தாலியை கட்டணும். அதுக்கு பிறகுதான் நம்ம வேலையை கட்ட முடியும். கண்மணி, உனக்கு கெட்ட நேரம் இன்னையில இருந்து ஆரம்பிச்சிடுச்சுடி. மொபல பிளான் போடுறியா? பிளானு இனிமே தெரிய மாட்டேங்குது இந்த கலையரசனோட பிளான் என்னன்னு.